அம்பேத்கர், நம்மளுடைய பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் உன்னதமான வாழ்க்கையை, அந்த சரித்திரத்தை இதோ புத்தகமாக வெளியிட்டு இருக்கிறது விகடன் மற்றும் Voice of Common. Now may I request Vijay sir to give the first book to Mister Anand Teltumbde. Baba Saheb அவர்களின் பேரனான இவருக்கு முதல் புத்தகத்தை நமது விஜய் சார் வழங்குகிறார். இரண்டாவது புத்தகத்தை நீதிமான் நீதி அரசர் திரு சந்துரு சார் அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த புத்தகத்தை திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you Vijay sir. அடுத்ததாக விகடன் பிரசுரத்தின் எம்டி திரு ஸ்ரீனிவாஸ் அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். May I request all the dignitaries on stage to pose for a photograph with the book? Vijay sir, please. Thank you. Can we have the photo moment, please? எல்லாரும் எழுந்து நின்று ஜெய் பீம் என்று சொல்லலாம் நினைக்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். நன்றி.